படித்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் Tnpsc Thanthi channel சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 6th new book first term social சயின்ஸில் இருக்கிற உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறிய வரலாற்றாசிரியர் யாருன்னா V.A. Smith தான் வந்து சொல்லியிருக்காரு. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் V.A. Smith. India வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. நம்ம மேக்சிமம் பயன்படுத்துகிற வார்த்தை வேற்றுமையில் ஒற்றுமை. இந்த வார்த்தை ஒரு புக்கில் இடம்பெற்றிருக்கு. அந்த புக்கோட பெயர் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அந்த புக்கை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. தம்மா என்பது ஒரு பிராகிருத மொழி சொல். இது சமஸ்கிருதத்தில் தர்மா எனப்படுகிறது. இதனுடைய பொருள் அறநெறி. தம்மா என்பது பிராகிருத சொல், தர்மா என்பது சமஸ்கிருத சொல். இதன் பொருள் அறநெறி. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது இந்த காலத்துலேயுமே தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் எந்த மாவட்டத்தில் உள்ள மக்களிடம் காணப்படுதுன்னா நீலகிரி. இந்திய தொல்லியல் துறை ASIன்னு சொல்லுவோம். இதனுடைய எக்ஸ்பான்ஷன் பார்த்தீங்கன்னா ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. இதான் இந்திய தொல்லியல் துறை. 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் இந்த ASI வந்து நிறுவப்பட்டிருக்கு. இதன் தலைமையகம் புது டெல்லியில் வந்து இருக்கு. இந்த தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் நிறுவப்பட்டுள்ள இடம் புதுடெல்லி. வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். குகையில் வாழ கற்றுக்கொண்ட குரோமாக்னான்ஸ் மனிதர்கள் பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்துல உள்ள குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் அடையாளங்கள் வந்து கிடைச்சிருக்கு. இவர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்ததாக வந்து குறிப்பிடப்படுது.
மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிந்து கொள்ள முடியும். கட்டடங்கள் கட்டுவதற்கு சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்படுது. இதற்கான காரணம் என்னன்னா, சுட்ட செங்கல் என்பது வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பையும் தாங்குபவை. அது நீரில் கரையாது. ஸோ அதான் சுட்ட செங்கற்கள் கட்டடங்கள் கட்டுவதற்கு பயன்படுத்தப்படுது. சிந்துவெளி மக்களுக்கு எந்த உலோகத்தின் பயன் பற்றி தெரியாதுன்னா இரும்பு. சிந்து சமவெளி மக்களுக்கு இரும்போட பயன் பற்றி தெரியாது. இது எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இரும்பு சிந்தாது ஞாபகம் வச்சுக்கோங்க. இறுக்கமாக இருந்தால் சிந்தாது. அந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்வதற்கு எந்த நிற மாணிக்க கற்களை பயன்படுத்துகிறாங்கன்னா சிவப்பு நிற மாணிக்க கற்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா சுமேரியர்களால் தான் உருவாக்கப்பட்டது. முதன் முதலில் எழுத்து வடிவம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள் தான். இதை எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சும்மா எழுதிக்கிட்டே இருக்காத, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். இது 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக குறிப்பிடப்படுது. புகார் துறைமுக நகரம், மதுரை என்பது வணிக நகரம், காஞ்சி என்பது கல்வி நகரம். சோழ நாடு என்பது சோறிடைத்து சோளச்சோறு, பாண்டிய நாடு என்பது முத்துடைத்து, சேர நாடு என்பது வேலமுடைத்து, தொண்டை நாடு என்பது சான்றோருடைத்து. அண்டத்தை பற்றிய படிப்புக்கு அண்டவியல் என்று பெயர், காஸ்மாலஜி. இதில் இந்த இங்கிலீஷில் இந்த காஸ்மாஸ் என்பது ஒரு கிரேக்க சொல்லாக குறிப்பிடப்படுது. ஓர் ஒளியாண்டு என்பது ஒளியானது ஓர் ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு. ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஆனால் ஒளியானது வினாடிக்கு 330 மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்குது. கோள்களின் வரிசையில் நினைவிற்கொள்க அப்படின்னா அந்த புது வெள்ளம் புவியில் செலுத்தினால் விவாதம் சண்டை யுத்தம் நெருங்காது. ஸோ கோள்களை ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் இந்த வாக்கியம் கொடுத்துருக்காங்க.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ ஆனது செவ்வாய்க்கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை ஆராய்வதற்காக 2014 செப்டம்பர் 24ஆம் தேதி அன்று மங்கள்யான் எனப்படும் விண்கலத்தை அனுப்பினாங்க. இதனால் இந்தியா செவ்வாய்க்கோளினை ஆராயும் நாடுகளின் பட்டியலில் ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், நாசா ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அடுத்ததாக 4வது இடத்துல காணப்படுது. முதல் இடத்துல ரஷ்யா. நிலவை பற்றி ஆராய்வதற்காக இந்தியாவால் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் சந்திராயன் 1. இது 2008ஆம் ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்டது. மன்னார் உயிர்கோள பெட்டகம் இந்திய பெருங்கடலில் 10,500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. டிசம்பர் 11 சர்வதேச மலைகள் தினமாக அனுசரிக்கப்படுது. டிசம்பர் 11 சர்வதேச மலைகள் தினத்தை கொண்டாடுவதற்காக முழக்கத்தொடர்கள், சுவரொட்டிகள் அதெல்லாம் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸை. நம்மளுக்கு சர்வதேச மலைகள் தினம் அனுசரிக்கப்படும் நாள் டிசம்பர் 11. தருமபுரி பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி மற்றும் மதுரை பீடபூமி ஆகியன தமிழ்நாட்டில் காணப்படும் பீடபூமிகளாகும். ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களின் தொட்டிலாக விளங்கியது. இந்தியாவில் சிந்து நதி மற்றும் எகிப்தின் நைல் நதி போன்ற ஆற்று சமவெளிகள் நாகரிகங்கள் தோன்றி செழித்தோங்கி வளர்ந்தன. உலகின் உயரமான எவரெஸ்ட் சிகரம், இதனுடைய உயரம் 8848 மீட்டர் உயரமுடையது எவரெஸ்ட் சிகரம். இந்த சிகரம் மரியானா அகழியில் மூழ்கிவிடும் என்றால் மூழ்கிவிடும் அளவுக்கு இந்த மரியானா அகழி என்பது ஆழமானதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மரியானா அகழியோட ஆழம் பார்த்தீங்கன்னா 10,994 மீட்டர் ஆழமுடையது. இந்த மரியானா அகழி பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. எவரெஸ்ட் சிகரமே அந்த அகழியில் அந்த பள்ளத்தில் மூழ்கிரும். ஸோ அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. கடலின் ஆழத்தை எவ்வாறு குறிப்பிடனா மீட்டர் மைனஸ் அப்படின்ற அழகால் குறிப்பிடணும். ஸ்பெயின் நாட்டின் மாலுமி ஃபெர்டினாண்டு மெகலன் பசிபிக் என்று பெயரிட்டார். பசிபிக் என்பதன் பொருள் அமைதி. 6 டிகிரி கால்வாய் எனது இந்திரா முனையையும் இந்தோனேஷியாவையும் பிரிக்கிறது. 6 டிகிரி கால்வாய். 8 டிகிரி கால்வாய் மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்குது. 9 டிகிரி கால்வாய் லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கிறது. 10 டிகிரி கால்வாய் அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்குது. இது தீர்க்க ரேகையில் அந்த ஒவ்வொரு டிகிரி நம்ம நோட் பண்ணுவோம்ல, அந்த டிகிரி எந்த பகுதிகளை பிரிக்குது அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பொறுத்துகளை கூட கொடுத்து கேட்கலாம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணைப்படி 22 மொழிகள் வந்து அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. 2004ஆம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. தற்போது 6 மொழிகள் வரையும் செம்மொழிகள் என்ற அந்தஸ்தை வந்து பெற்றிருக்கு. முதன் முதலில் செம்மொழிகள் என்ற அந்தஸ்தை பெற்றது தமிழ் மொழி. எப்பனா 2004ஆம் ஆண்டு. இதுவரையும் 22 மொழிகள் வந்து அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் 60% தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை. மேகாலயாவில் உள்ள மௌசின்ராம் அதிக மழை பெய்யும் பகுதியாகும். ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் குறைவான மழை பொழியும் பகுதி. நிலச்சந்தி இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியதும் இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கக்கூடியதுமான பகுதி நிலச்சந்தி என அழைக்கப்படுது. இதே மாதிரி தான் நீர்ச்சந்திக்கு வரும், இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை இணைப்பதும் பிரிப்பதும். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. இனவெறிக்கு முடிவு. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் 1990ஆம் ஆண்டு விடுதலையானார். இவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறிக்கு முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவின் உலக அளவில் அமைதி நிலவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தின் முன்னோடியாகவும் திகழ்ந்தவர் வந்து நெல்சன் மண்டேலா. இந்திய நாட்டுப்புற நடனங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாநிலம் அந்த மாநிலத்தில் பெயர் பெற்ற நடனங்கள். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம், இது எல்லாமே தமிழ்நாட்டினுடைய சிறப்பான புகழ்பெற்ற நடனங்கள். கேரளா வந்து தெய்யம், மோகினி ஆட்டம், பஞ்சாப்னா பாங்க்ரா, ஜம்மு மற்றும் காஷ்மீர்னா தும்ஹல், இந்த நடனங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா குஜராத்னா கார்பா தாண்டியா, ராஜஸ்தான் கல்பேலியா குமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா சோலியா, இந்த ரெண்டு நடனம். அசாம் பிஹு. இந்த நடனங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்குரிய சிறப்பு பெற்ற நடனங்கள். தமிழ்நாட்டில் நிறையா வந்து கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. டாக்டர் பீமா ராவ் ராம்ஜி அம்பேத்கர், இவர் பாபா சாஹேப் என பிரபலமாக அழைக்கப்படுறாரு. இவர் இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்திருக்காரு. இவர் 1915 MA பட்டத்தை பெற்றிருக்காரு. பின்னர் 1927 கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டத்தையும் பெற்றார். அதற்கு முன்னர் லண்டன் பொருளாதார பள்ளியில் DSc பட்டத்தையும் வந்து வாங்கியிருக்காரு. எந்தெந்த பட்டங்கள் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்றத வந்து நோட் பண்ணிக்கோங்க.
இவர் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக வந்து இருந்திருக்காரு. இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை என குறிப்பிடப்படுறாரு. இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக வந்து பணியாற்றியிருக்காரு. இவரது மறைவுக்கு பின்னர் 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. எழுத்தறிவு விகிதம் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதம் அதிகம் பெற்றுள்ள மாவட்டங்கள் இது. எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள 4 மாவட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகம் காணப்படுவது கன்னியாகுமரி. 91.75% மக்கள் வந்து எழுத்தறிவு பெற்றவங்களாக வந்து இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலின விகிதம். இது 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தலா 1000 ஆண்களுக்கு நிகரான பெண்களின் எண்ணிக்கை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதிக பாலின விகிதம் உள்ள 4 மாவட்டங்கள், குறைவான பாலின விகிதம் உள்ள 4 மாவட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீலகிரி தான் வந்து அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டத்தில் முதல் இடத்துல இருக்குது, 1041 பெண்கள் என்ற எண்ணிக்கையில். குறைவாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி வருதா. தருமபுரியில் வந்து 946 பெண்கள் வந்து இருக்காங்க. இது குறைவு. மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை வந்து கிடைச்சது. இது நடன மாது என்று குறிப்பிடப்படுகிற இந்த சிலையை பார்த்த சர் ஜான் மார்ஷல் முதலில் இந்த சிலையை நான் பார்த்த பொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கு உருவாக்க முறையைச் சேர்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏன்னா இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என குறிப்பிட்டிருக்காரு. கேவிடினா கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம். பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை, உரை, குடல் என்ற பெயர் கொண்ட இடங்கள் வந்து இருக்குது. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் வந்து இருக்குது. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவ்ரி, பொருன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரிவாலா, பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுவதுமாக பிரதிபலிக்கும் வகையில் வந்து அமைந்துள்ளது. மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இவங்க வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஹோமோ ஹெபிலிஸ் தென் ஆப்பிரிக்கா, ஹோமோ எரெக்டஸ் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, நியாண்டர்தால் யுரேசியா ஐரோப்பா மற்றும் ஆசியா பகுதிகளில் வாழ்ந்த மக்கள். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா குரோ மக்னான்ஸ் இவங்க பிரான்ஸில் வந்து வாழ்ந்த மக்கள். ஃபீயிங் மனிதன் சீனா, ஹோமோசேப்பியன்ஸ் ஆப்பிரிக்கா, ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். ஸோ ஒவ்வொரு மனிதங்கள் வந்து எந்தெந்த பகுதிகளில் வந்து வாழ்ந்தாங்க அப்படின்றதான் வந்து கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பொறுத்துகளை கொடுத்து கேட்கலாம், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய கொஷின்ஸ் இதெல்லாம்.
இந்த வீடியோவில் வந்து நம்ம 6th standard social புக்கில் இருக்கிற உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின்ஸ் தான் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்த முக்கியமான டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.